ஆனா எதுக்கு திடீர்னு ஐம்பதாயிரம் ரூபாய் தேவைப்படுது?
வருமானம் இல்லாதப்போ வட்டிக்கு கடன் வாங்கி செலவு பண்ணேன். இப்ப வட்டியெல்லாம் குட்டி போட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் வளர்ந்து கழுத்து நெரிச்சு என்னை இப்படி தவிக்க விடுதுமா. குடும்ப செலவுக்கு வட்டிக்கு கடன் வாங்கி கடன்காரங்களுக்கு பயந்து நாம வாழ்ற வாழ்க்கை இருக்கே, ஐயோ என்னமா வாழ்க்கை இது. படுத்தா தூக்கம் வரல, சாப்பிட்டா ஒரு வாய் சாப்பாடு கூட உள்ள போக மாட்டேங்குதுமா. பல நேரத்துல இந்த உசுறு தேவையாங்கிற அளவுக்கு நான் யோசனை பண்ணிருக்கேம்மா.
ஐயோ,
ஆனா கடன்காரனா செத்துட்டா அசிங்கமாயிரும்னு நினைப்பேன். ஒரு நாள் அதையும் தாண்டி தாங்கிக்க முடியாம செத்துடலான்னு மருந்து கூட வாங்கிட்டேம்மா.
வாய மூடுங்கண்ணா, என்ன பேசுறீங்க? நீங்க கடன் வாங்கி செத்து போயிருவீங்க. அதுக்கப்புறம் உங்க பொண்டாட்டி புள்ளைங்க அவங்க நிலைமை கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாத்தீங்களா? கடன் தொல்லையில இருந்து தப்பிக்க நீங்க எல்லாரும் இந்த உலகத்தை விட்டு போயிருவீங்க.